விஜய் கட்சியில செங்கோட்டையன் யாருடைய ஆலோசனையின் பெயர்ல இணைஞ்சாருன்னு தெரியுமா? திருப்பூர்ல ரிஷிபானந்தர், தம்பிரான் ரிஷிபானந்தர்னு ஒரு ஜோதிடர் இருக்காரு. அந்த ஜோதிடர் சில மாதங்களுக்கு முன்னாகவே நம்மளுக்கு ஒரு பேட்டி அளித்தார். அந்த பேட்டியில விஜய் தான் முதலமைச்சரா கட்டாயம் வருவாருன்னு சொல்லியிருக்காரு. அது இல்லாம விஜய் இல்லாம தமிழகத்துல யாருமே ஆட்சி அமைச்சிட முடியாது, விஜயோடைய உதவி இல்லாமன்னு சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ
விஜய் இல்லாமல் இந்த அடுத்த வந்து அரசியலை வந்து நீங்க இது பண்ண முடியாது. ஏன்னா இப்ப அவருக்குன்னு ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை வந்து ஒரு விஜய் சம்பந்தப்பட்டு தான் இந்த 2026 அரசியல் களம் என்பது மீண்டும் அமையும் இருக்கிறது. விஜய் ஒரு நாள் நிச்சயம் தமிழகத்துக்கு முதலமைச்சராக வருவார். அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனா
பார்த்துட்டு அந்த ஜோதிடரை திரு செங்கோட்டையன் சந்திச்சிருக்காரு. சந்திச்சு அவருடைய ஆலோசனையின் பேரில தான் தவெகவான விஜய் கட்சியில இணைஞ்சதாக சொல்லப்படுது. நம்புறீங்களா? நம்பிதான் ஆகணும்.